இந்த நீத்து வந்து கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க. இப்போ ஸ்ருதியை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக ரவி என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதிக்கு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே பேசி முடிச்சுட்டு நான் கேப் புக் பண்ணிட்டு தான் வந்தேன், நான் உங்க கூட தான் பைக்கில் வரணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணி கூப்பிட்றாங்க. ரவி வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் நீங்கள் பாஸ் கூப்பிட்றாங்களே போன்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இப்போ குமார் இருந்துட்டு நீங்கள் சாருக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க மேம் அப்படின்னு சொல்லவும், என் புருஷன் எந்த அளவு போவான்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வீட்டில் வந்து கிருஷோட பாட்டி வராங்க. அவங்க ட்ராமா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னம்மா ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்கவும், இந்த மாதிரி என் பொண்ணு இறந்துட்டான்னு சொல்லி பயங்கரமாக அழுது ட்ராமா பண்ணுறாங்க. அதை கேட்டவுடனே விஜயாவே ஒரு நிமிஷம் அவங்க பக்கத்தில் போய் உட்காந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. கிறிஷ் என்ன ஆனா நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்களான்னு கேட்கவும், நான் சொல்லிட்டேன், ஓரளவு அவன் அதை ஏற்றுக்கிட்டான். இப்போ வந்து அவன் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், 2-3 நாள் சரியாக சாப்பிட மாட்றான், முத்து மாமா கூட மீனாத்த கூட இருக்குன்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னோடனே விஜயா ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ இவங்க பார்த்துக்க முடியல, அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்து நம்ம தலையில கட்ட பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பாக பேசுகிறாங்க. மனோஜும் அதெல்லாம் முடியாது, அந்த பையன்லாம் இங்கே வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க இருந்துட்டு கொஞ்ச நாள் மட்டும் பார்த்துக்கோங்க, அவன் மனசு கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை சார் வந்துட்டு முத்துக்கிட்ட அவன் நம்ம வீட்டு பையன் எங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் எப்படி அப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து எங்கள் அப்பா அம்மா வீடு பெருசாக இருக்கா, அவங்க 2 பேர் தானே இருக்காங்க, அங்கே கொண்டு போய் வேணா விடலாம் அப்படின்னு சொல்ல, ரவி இருந்துட்டு ஏ அவன் முத்து கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றான், மீனாணி கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றான், உங்கள் வீட்டில் கொண்டு போய் எப்படி விடுவா அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் அம்மா மாதிரிலாம் கிடையாது, எங்கள் அப்பா அம்மா சொல்கிறத கேட்குறாங்க, இவங்க தான் எவ்வளோ அடமெண்ட்டாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை போட்டு தாக்குறாங்க. அடுத்து வேறு வழி இல்லாமல் கிருஷ்ண இங்கே வச்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. கிருஷ் வந்துட்டு தாத்தான்னு அண்ணாமலை சாரை போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. இப்போ முத்து பயங்கர ஹாப்பி. இதுவே நான் இல்லைன்னு வச்சுக்கோயேன், கிருஷ்ண இந்த வீட்டில் வச்சுக்கிறதுக்கு எங்கள் அம்மா ஒத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணியை வந்து மீனா ஒரு பார்வை பார்க்குறாங்க. நான் சொன்னேன்ல என் புருஷன் இருந்தால் தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாருங்கிற மாதிரி. அடுத்து வந்து மனோஜுக்கு வந்து ச்சே இதெல்லாம் தேவையா வேலைக்கு போகிற நேரத்துலன்னு சலிச்சுக்கிட்டு கிளம்புறாரு. இப்போ ரோஹிணி கிட்ட ரூமில் போயிட்டு விஜயா பாத்தியாம்மா இந்த வீட்டில் யாரும் நம்ம சொல்கிறத கேட்க மாட்றாங்க, ஆளாளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க, அவனே அவங்க அம்மாவை முழுங்கிட்டு வந்திருக்கான், அந்த பையனை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, என்னாட்டி அவனே சின்ன பையன் அவனை போய் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி ரோஹிணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த வீட்டில் ஆளாளுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வளர விடக்கூடாது ரோஹிணி, நீ வந்து பார்வதி வீட்டுக்கு வா, இந்த பையனை எப்படி துரத்துறதுன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போய் பேசி முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. நானே படாத பாடுபட்டு இல்லாத ட்ராமாலாம் போட்டு என் பையனை இந்த வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணால், இவங்க வந்து என் பையனை எப்படி துரத்துறதுன்ட்டு என்கிட்டயே வந்து ஐடியா கேட்டு என்னைய வச்சே பிளான் போடலாம் சொல்லிட்டு வர சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாங்களே நொந்துக்க வேண்டியது தான். இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்த எபிசோடில் நல்லா
நல்லா நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.